விஜயாக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படின்றதே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முத்து ஒரே ஒரு விஷயம் பண்ணாரு. ஏசி வாங்கி சுருதியோட அம்மா அனுப்புனாங்க, அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை வச்சு அண்ட் ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இவங்க ஆசைப்பட்ட மாதிரி முத்துவை வந்த உடனே திட்டுறாங்க. டே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னா, நீ என்னோட வேலையை கெடுக்கிற, நீ வந்து பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாரு. எதற்காக அப்படின்ற விஷயம் இப்ப வரைக்கும் சொல்லல. ஒரு கட்டத்துல முத்து என்னடா என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி கேட்க, சுருதியோட அம்மா வாங்கின ஏசியை நீ எதற்காக இங்க இருந்து நீ அனுப்புன, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ஏசியை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி வந்து சிங் சாங் தட்டுற மாதிரி ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்க எங்களோட பிசினஸை கெடுக்குன்னு நினைக்கிறீங்க, நாங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து தன் தரப்பு நியாயத்தை சொல்றாரு. அப்பா ஆல்ரெடி வேணான்னு சொல்லிட்டாங்க இல்லையா, எதற்காக அவங்க வந்து திருப்பி அனுப்புனாங்க, அதனாலதான் நான் திருப்பி அனுப்புனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலையும் இந்த விஷயத்துல முத்து பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்து வந்து எல்லாத்துட்டையும் டிஸ்கஷன் பண்ணிட்டு தான் அந்த முடிவு எடுத்திருக்கணும், இல்ல அப்படின்னா நான் கூட பேசியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்றாங்க. அப்போ முத்து எடுத்த முடிவு தவறான முடிவு அப்படின்றதுனாலதான் அண்ணாமலை கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணல. நீ எங்க எல்லார்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ணிருக்கணும்ப்பா, நீ பண்ணாம இந்த முடிவு எடுத்ததுதான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப வீட்டுல உள்ள எல்லாரும் முத்துவை நோக்கி குறை சொல்லும் போது மீனா ஒரு விஷயம் சொல்றாங்க. அனுப்புறவங்க ஏன் நம்ம கிட்ட வந்து கேட்டு அனுப்பல அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஒரு நிமிஷம் எல்லாமே சைலண்ட் ஆகிறது. அண்ணாமலையும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. சோ இது ஒரு சரியான கேள்வி, அனுப்புறவங்க நம்ம கிட்ட சொல்லிட்டு தானே அனுப்பணும், அப்ப அவங்க ஏதோ பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் இந்த விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றது மீனாவுக்கு புரியுது, அண்ணாமலைக்கு புரியுது, ஆனா மத்த யாருக்குமே புரியல. அதனால பாத்தீங்கன்னா அவரால் வெளியே ஸ்ட்ராங்கா முத்துவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியல. அவரும் மழுப்பி மழுப்பி பேசுறாரு. சுருதி இப்படி வந்து அவங்களும் அவங்க பங்குக்கு கோவப்படுறாங்க. மீனா தான் பாவம் நினைச்சேன், நீங்க வந்து தேவையில்லாத வேலை பண்றீங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானே எங்க அம்மா கிட்ட பேசி இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பேன், நீங்க எதற்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே முத்துவை நோக்கி பேச முத்து அந்த இடத்துல அமைதியாயிடுறாரு. மீனாவாலையும் எதுவும் பேச முடியல. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா முத்துவால தான் எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, அதற்கு மீனா இருந்துகிட்டு ஏன் உங்க புருஷனால பிரச்சனையே வரலையா அப்படின்னு கேட்க, அண்ணாமலை கடுப்பாகி ஏமா நான் தான் இங்க நிக்கிறேன்லம்மா, உங்களுக்கு என்னமா பிரச்சனை, நான் என்ன சிலையா, தயவு செஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, பிரச்சனை வந்தது வந்துச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி அவங்கவுங்க வேலையை பாருங்க, சமாளிச்சது சமாளிச்சாச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் ரொம்பவே கோவப்பட்டு எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரியுமா, ரோஹிணி தன்னோட தாலி செயின் அடகு வச்சுதான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா அப்படின்ற மாதிரி உடனே வந்து விஜயாவுக்கு கண் கலங்கிட்டாங்க. என்னது உங்ககிட்ட தாலி செயின் இல்லையா, என்னம்மா சொல்ற, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப அண்ணாமலை கேட்கிறாரு, ஏன் இவ்வளவு நாள் மீனா கழுத்துல தாலி செயின் இல்லாதது உனக்கு கௌரவ குறைச்சலா இல்லையா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க விஜயா அந்த இடத்துல ஆஃப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரவி வந்து முத்து மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஏன் அப்படின்னா முத்து எல்லார்கிட்டையும் கேட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரிட்டர்ன் போட்டிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அவராவே கையில எடுத்துக்கிட்டது தான் இந்த வீட்டுல பிரச்சனையா பார்க்கப்படுது. ஆனா இப்படி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது சுருதியோட அப்பாவும் அம்மாவும் தான். ஆனா அவங்க அங்க நிம்மதியா இருக்காங்க. இவங்க குடும்பத்துக்குள்ள இப்ப அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பிரச்சனை வந்திருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.